கார்த்தினா, இப்போ நான் கார் வச்சிருக்கேன் கார்த்தினா.
ம்
இப்போ அந்த காருக்கு வாட்டர் வாஷ் அப்படிங்கிறது இயர்லி மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
ம்
அதாவது இத்தனை தடவை தான் பண்ணணும், இல்லை டெய்லி பண்ணுறதுனால ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லை மந்த்லி ஒன்ஸ் பண்ணுறதுனால வண்டிக்கு ஏதாவது ப்ராப்ளம் இதனால ஏதாவது வருமா அப்படிங்கிறத நான் கொஸ்டின் கார்த்தினா.
ம் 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 மெயினாக வந்துங்க வண்டியை நம்ம உப்பு தண்ணியில் கழுவுறோம்னு வைங்களேன். உப்பு தண்ணியில் கழுவுனாலும் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் நடக்கும்.
ஓகே கார்த்தினா,
ஏன்னா தண்ணி அங்கங்கே ஸ்டாக்னண்ட்டாக நிற்கும். இப்போ மிரருக்கு கீழே பார்த்தீங்கன்னா காரில் மிரருக்கு கீழே மிரருக்குள்ளே தண்ணி எப்படி நீங்கள் வாஷ் பண்ணாலுமே தண்ணி உள்ளே போய் அங்கே நிற்கும், இன்று பீடிங்கில் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீல் போல்ட்டுகள்லாம் இருக்கு இல்லைங்களா, வீல் போல்ட் அதை சுற்றி கண்டிப்பாக தண்ணி நிற்கும். எந்த தண்ணியில் கழுவுனாலும் தண்ணி ஒரு இடத்துல போய் ஸ்டாக்னண்ட் ஆகும், எல்லா தண்ணியும் வடிஞ்சிடாது. ஒரு இடத்துல ஸ்டாக்னண்ட், கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாக்னண்ட். இந்த ஸ்டாக்னண்ட் வாட்டர் தான் நாள் பட நாள் பட பிரச்சனை பண்ணும்.
அதுதான் ரஸ்டாக ஃபார்ம் ஆகும்.
ஆமாம், ஃபஸ்ட்டு அது ஸ்கேலிங் நடக்கும், அப்புறம் ரஸ்ட் ஆகும். ஃபஸ்ட்டு நம்ம அதை என்ன பண்ணுறோம், இந்த ஸ்டாக்னண்ட் வாட்டர் வந்து ப்ளோயர் வச்சு ஏர் வச்சு அடிச்சிட்டோம்னா நமக்கு காம்ப்ளிகேஷன்ஸை அவாய்ட் பண்ணிக்கலாம். உடனே அதை கிளியர் பண்ணிங்க. எந்த தண்ணியாக இருந்தாலும் இப்போ நாங்கள் வாட்டர் வாஷே பண்ணுறோம்னா எங்கிட்ட கம்ப்ரஸர் இருக்குது, ஏரை ப்ளோ பண்ணிடுவோம். இந்த மாதிரி இடத்துல ஏரை ப்ளோ பண்ணோம்னா என்ன ஆகும், அந்த தண்ணி ஸ்டாக்னண்ட்டாக நிற்காது, வெளியே போயிடும். அப்போ வந்து நமக்கு பிரச்சனைகள் இல்லை. நீங்கள் எவ்வளோ தடவை நீங்கள் வாஷ் பண்ணாலுமே இந்த வாட்டர் ஸ்டாக்னன்சியை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. எவ்வளோ தடவை வேணால் பண்ணலாம். தண்ணி ஒரு இடத்துல போய் நின்னாதான் நமக்கு பிரச்சனை. இப்போ மழையில் நம்ம போகிறோம் நனைஞ்சிட்டே தான் இருக்குது, வண்டி நிறுத்துகிறோம் நனைஞ்சிட்டே தான் இருக்குது.
ஆமாம் கார்த்தினா,
ஆனால் என்ன, அதை வந்து அந்த நிற்கிற இடத்துல எங்கே ஸ்டாக்னண்ட்டாக இருக்குதோ ஒரு சில இடங்களுக்கு வண்டிகள்ல அந்த இடத்துல ஸ்டாக்னண்ட்டாக இருக்கிற தண்ணியை வந்து நம்ம ஒன்றும் இப்போல்லாம் நிறைய ப்ளோயர்ஸ் ஆன்லைனில் கிடைக்குது, வண்டியிலே கனெக்ட் பண்ணிக்கலாம். 12 வோல்ட் கனெக்ட் பண்ணிட்டு உப்புன்னு ஊதுனீங்கன்னா அதெல்லாம் போயிடும். நிற்க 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 தண்ணி ஆவியாக ஆவியாக தண்ணியில் இருக்கிற மினரல்ஸு அங்கே டெபாசிட் ஆகும்.
கண்டிப்பாக கார்த்தினா.
புரிஞ்சுங்களா? தண்ணி ஆவி ஆயிரும், மினரல்ஸ் தண்ணியில் இருக்கிற சால்ட் அண்ட் மினரல்ஸ் அங்கே டெபாசிட் ஆகும். மற்ற எந்த ஆர்ஓவா இருந்தாலுமே கொஞ்சம் டெபாசிஷன் இருக்கும். அது இருந்தாலுமே கொஞ்சம் டெபாசிஷன் இருக்கும்.
ஆரோவாகவே இருந்தாலும்.
என்னன்னா அழுக்கு ஏதாவது அழுக்கு இருக்கும்ல, அந்த அழுக்கை போய் பிடிச்சிக்கும்.
ஆமாம் கார்த்தினா.
நம்ம வந்து கழுவிட்டு உள்ளே நிறுத்திடுறோன்னு வைங்களேன். இப்போ நைட்டு கழுவுறாங்க, நிறுத்திடுறாங்க, காலையில் எடுக்கிறாங்க.
ஓகே கார்த்தினா.
நம்ம நைட்டு ஃபுல்லாக ஸ்டாக்னண்ட்டாக தானே இருக்கும் வண்டி, எங்க தண்ணி அங்கே நிற்கும் பார்த்தீங்கன்னா.
ஆமாம் கார்த்தினா,
ஆனால் எடுத்து நம்ம ட்ரைவ் பண்ணிட்டோம்னா போயிடும். எப்போ கழுவுனாலும் நீங்கள் ஏரை ப்ளோ பண்ணி தண்ணியை நிற்க விடாதீங்க, ஸ்டாக்னன்சி அவாய்ட் பண்ணி. சரிங்களா? இதுதான். இதை பண்ணிட்டோம்னா நமக்கு காம்ப்ளிகேஷன் கிடையாது. நீங்கள் டெய்லி 2 தடவை 3 தடவை கழுவுனாலும் எந்த பிரச்சனையும் வராது.
பிரச்சனையே வராது. இந்த வீடியோ மூலியமாக வாட்டர் வாஷ் பண்ணுறதுல என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, அதை எப்படி மெயின்டைன் பண்ணால் ஈஸியாக நம்ம காரை மெயின்டைன் பண்ணிக்கலாங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு புரியலைன்னா இந்த வீடியோவை அகைன் ஒரு தடவை வாட்ச் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.